இப்ப நீங்க சொல்ற மாதிரி suresh kamatchi அவர்கள் கூட நேற்றைய அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த ஒரு காரணத்தை சொல்றாரு. எங்கேயோ இருந்து வடநாட்டுக்காரங்க ஒரு PVR screen இங்க வந்து அவர்கள் நம்ம திரைப்படத்துக்கு, தமிழ் திரைப்படத்துக்கு தமிழ் மண்ணுல ஒரு ஸ்கிரீனிங் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
படைப்பாளிகளா இருக்கிற படைப்பாளி இயக்குநர் சங்கத்துல இப்பதான் தமிழர்கள் இருக்காங்க. பெப்சில நீண்ட காலமா வந்து நம்ம இருந்ததில்லை. அப்ப தென்னிந்திய திரைப்பட சங்கம் தான் இருக்கு, தமிழ்நாடு திரைப்பட சங்கம்னு இல்ல. இப்ப இது நிறைய பிரச்சனைகள் ஒட்டுதான் இது. இப்ப ஒரு தமிழ் படம், அதுவும் தமிழ்நாட்டின் வரலாற்றை சொல்ற படத்துக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னா இது கார்பரேட் நிறுவனங்களின் வேலையும் உள்ளே இருக்கிற தமிழர்களுக்கான இந்த நியாயமான உரிமையை மறுக்கணும்னு நினைக்கிற ஆட்சி அதிகாரமும் இந்த பங்கு இருக்கு.
இல்ல, ஒரு வகையில இது வந்து கார்பரேட் நிறுவனம் இது ஒரு காரணம்னு சொல்றதை கூட புரிஞ்சுக்க முடியுது. இப்ப PVRs வந்து ஸ்கிரீன் தர மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட ஒரு காட்டமா ஒரு பதிவை போட்டிருந்தீங்க.
இல்ல, இது வந்து தம்பி, நீங்க வந்து FAMILY MAN ஒரு படம் வந்தது. அந்த படத்தை இந்த இது வந்து எவ்வளவு கொண்டாடினது இந்த திரையரங்குகள். ஒரு வெப்சீரிஸ் வந்தது, அப்புறம் தனுஷ் ஒரு படம் நடிச்சாரு, அந்த படத்துல தமிழர்களுக்கு எதிராக நடந்தது. தமிழ்நாட்டின் இந்தியாவின் ஆகச்சிறந்த இயக்குநர்கள் ஒருவர் இருக்க மணிரத்னம் ஒரு படம் எடுக்கிறாரு, கன்னத்தில் முத்தமிட்டால்னு ஈழரசு மைய வச்சு. அதுல 1000 பிழை இருக்கு, அதுக்கு வந்து திரையரங்குகள் வந்து கிடைக்குது. இந்த தமிழர்களுக்கான படங்கள் வந்து வருடம் வருடம் வந்து இப்ப ஒரு படம் வந்துச்சு, நம்ம கூட வந்து நாம் தமிழர் கட்சியெல்லாம் திரையிட்ட திரையரங்கெல்லாம் முற்றுகையிட்டு நம்ம இது பண்ணா அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க.